சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்துவமான குணாதிசயங்கள், அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம்.
மகா நட்சத்திரக்காரங்களினுடைய குணாதிசயங்களை கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். அவங்க எந்த சாமியை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது நல்லா விரிவாக பார்ப்போம். மக நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, மக அப்படின்னாலே பெரிய அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது அதில். அதனால இது என்ன பெரிய நட்சத்திரமானா அப்படி கிடையாது. இதில் வந்து இருக்கக்கூடிய அந்த சிந்தனை, அதில் உள்ள அவங்களுடைய குணாதிசயங்கிறது ரொம்ப ஒரு பெருசாக இருக்குங்கிறதுனால தான் இதற்கு அந்த ஒரு பெயர் அப்படிங்கிறது ஆகு பெயராக வருது. அதே மாதிரி இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக சொல்லுவாங்க, மகத்தில் பிறந்தோர் ஜெகத்தை ஆழ்வார் அப்படின்னு ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. மக நட்சத்திரத்துடன் சந்திரனுக்கும் ரொம்ப நிறைய ஒரு பங்கு இருக்குது, சூரியனுக்கும் நிறைய பங்கு இருக்குது. ஏன்னா magam வந்து சிம்ம ராசியிலே வரும், சிம்மம் சூரியனுடைய ஆட்சியிடம். அதே மாதிரி ரெண்டு விதமான விஷயம் இதில் நல்லா கவனித்து பார்க்கணும். ஒன்று வந்து மாசி மாதத்திலே வரக்கூடிய மக நட்சத்திரம், அப்புறம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய magam natchathiram. இது ரெண்டுக்கும் நல்ல ஒரு வித்தியாசம். எல்லா மக நட்சத்திரமும் சிறப்பு தான். இதில் அந்த மாசி மாதத்திலே magam, ஆவணி மாதத்திலே வந்தக்கூடிய magam, இது ரெண்டும் ரொம்ப ஒரு சிறப்பு, ரொம்ப கூட இதில். இது ஏன் அப்படின்னா, இது சந்திரனுக்கும் சூரியனுக்குமான சம்பந்தம் இந்த மாதத்திலேயும் இந்த நட்சத்திரத்திலேயும் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல உயர்வு வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மக நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே தோன்றலின் புகழடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு அந்த திருவள்ளுவர் சொன்னது போல, எந்த இடத்தில் தோன்றினாலும் அதிலே ஒரு புகழ் அதோட தான் இவர்கள் தோன்றுவார்கள். தன்னை சார்ந்தவர்களுக்கு நல்ல விஷயங்களை அதிகமாக செய்வதிலே வல்லவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு இளமையிலேயே கேதுவினுடைய தசை வந்துடும். கேது திசையாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசையும் இளமையிலே வர்றதுனால இவங்களுக்கு அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை குடும்பத்துடனே இருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி அதிகமாக பாதிக்கப்படும். ஏன் என்றால் சூரியனும் சந்திரனும் இவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்கின்றபடியினால தாய் தந்தையரிடமிருந்து கொஞ்சம் தள்ளி வர வேண்டிய சூழ்நிலைகளை அது உருவாக்கும். அப்படி தாய் தந்தையர்கிட்டேருந்து இவங்க தள்ளி வராதபடி இருந்தார்களே, தா தந்தையாருடனும் தாயுடனும் இருந்தாங்க அப்படின்னா வளர்ச்சி அப்படிங்கிறது பொதுவாக பாதிக்கப்படும் இவங்களுக்கு. இது ஒரு பக்கம். அதே மாதிரி சூரிய தசை இவர்களுக்கு நடக்கும் பொழுது வாழ்க்கையிலே ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இவர்களுக்கு ஏற்படும். சந்திரனுடைய தசை நடக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் கொஞ்சம் முன்னாடியே கூட நடந்திருக்கலாம். ஆனால் இந்த சந்திர தசை நடக்கும் போதுதான் இவர்கள் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். இவங்களுக்கு பெரும்பாலான மகா நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திர தசை நடக்கும் போதுதான் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். அதே மாதிரி பார்க்கும்போது இவங்க படிப்பு அப்படிங்கிறது வந்து கேதுவினுடைய தசையிலும் சுக்கிர தசையிலும் இவங்களுக்கு இளமை காலம் வருவதனால தடைபட்டு தடைபட்டு தான் படிப்புங்கிறது அமைஞ்சிருக்கும் இவங்களுக்கு. சுக்கிர தசை முடிந்து சூரிய தசை அல்லது சந்திர தசையில தான் இவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது அமையும். திருமணம் நடைபெற்றாலும் இவர்களுக்கு ஒரு இடம், ஒரு ஒரு இதான் என்னுடைய சாஸ்வதமான இடம் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரம் அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா செவ்வாய் தசை அது எப்போ ஆரம்பிக்கும்னா சட்டேறக்குறைய கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இதுக்குள்ளதான் ஒரு இடம் வாங்குவதாக இருந்தாலும் சொந்த இடம் அல்லது ஏற்கனவே இருந்தாலும் இன்னொரு இடத்துக்கு குடி மாறுவது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அதற்கு மேல் அதுதான் அவர்களுடைய ஒரு நிரந்தர முகவரியாக அமையும். அப்போ அவங்களுக்கு ஒரு முப்பது வயசு ஆகிடும் அந்த சமயத்தில். அதற்கு மேல் இவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சிறு வயதுல வரக்கூடிய சுக்கிரதசை யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்க்கையிலே அந்த சுக்கிரதசையினாலே ஒரு அனுபவம் கிடைக்குமே தவிர அதனால் வாழ்க்கையில் அந்த சுக்கிரதசை முடிஞ்சு அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது அகைன் அவங்க ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்ன பெரிய பூர்வீக சொத்து இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி. ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு சுக்கிரதசை ஒரு நபருக்கு வந்ததுனால் ஒரு நல்ல வளர்ச்சி அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் சிறு வயதிலே வரக்கூடிய சுக்கிரதசை ஒரு நல்ல வளர்ச்சியை வாழ்க்கைக்கு தராது, நல்ல அனுபவங்களை மட்டுமே தான் வாழ்க்கைக்கு தரும். இது ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் கவனித்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து மகா நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே பொருந்தும். அதே மாதிரி மகா நட்சத்திரக்காரங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் அப்படின்னா பித்ருக்களை வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப அவசியம். நீர்த்தார் கடன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியான அந்த முன்னோர்களுக்கான விஷயத்தை அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்திலே பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வது மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை அதிகமாக தரும். சிவாய நம.
அக்னியை முதலாக கொண்டுதான் ஒரு மனிதனுடைய பரிணாமம் என்பது ஆரம்பமாகியது அப்படிங்கிறது தான் விஞ்ஞானிகளுடைய கூற்று. அப்படியாக ஒரு மனிதன் இந்த நெருப்பை என்னால் மூட்ட முடியும், நெருப்பை என்னால் அணைக்க முடியும் என்பதை அறிந்து கொண்டதே மனிதனுடைய முதல் பரிணாம விஞ்ஞான வளர்ச்சி. அப்படியான அக்னி முதலாக கொண்டு தான் வேதங்கள் துவங்குகிறது. அதுதான் ரிக்வேத காலத்தினுடைய ஆரம்பம். அக்னிமேஹேலே புரோஹிதம் என்று ரிக்வேதம் ஆரம்பிக்கின்றது. அப்படியான அந்த ரிக்வேத காலம் அடுத்தபடியாக யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று நான்கு வேதங்கள். இந்த நான்கு வேதத்தினுடைய ஆறு அங்கங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் ஷட் அங்கம், ஷடங்கம் என்று பெயர். இந்த ஆறு அங்கம், அதில் முக்கியமான ஆறு அங்கங்கள் என்னென்ன அப்படின்னா சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம் அப்படின்னு இதற்கு ஆறு அங்கம். இதைத்தான் நான் சுருக்கி ஷடங்கம் என்று சொல்கிறோம். அதிலே ஒரு முக்கியமான அங்கம் என்பதுதான் ஜோதிடம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் வாயிலாகத்தான் வானியலினுடைய தன்மை நம் வாழ்க்கையிலே எவ்வாறு அது வெளிப்படுகிறது என்பதை தெரிவிக்கின்றது. இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் அடியேனுக்கு ஏற்பட்ட அனுபவம் என்பது அலாதியானது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நல்ல ஒரு குருநாதர் இறைவனுடைய அனுகிரகத்திலே எனக்கு கிடைக்கப்பெற்று அவரிடம் ஐந்து வருடங்கள் குருகுல வாசம் இருந்து ஆகமங்கள், திருமுறைகள் மற்றும் வேதத்தை அவரிடம் நன்கு பயின்று, அதற்கு மேல் பிரத்யேக குருநாதரிடம் இரண்டு வருடங்கள் ஜோதிடத்திற்கென்று தனித்துவமாக நான் அவரிடம் அதை பயிற்சி செய்தேன். அதன் வாயிலாக இன்றைய தினம் கூட குறைச்சி பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாயிரம் ஜாதகங்களுக்கு மேல் பார்த்து பலன்களை சொல்லி அவர்கள் இன்றைய தினம் இறைவனுடைய அனுகிரகத்திலே நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். இப்படியாக உங்களுக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியடைந்து நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் பொருட்டும், உங்களுக்கு திருமண தடைகள் நிவர்த்தி அடைந்து திருமணம் கைகூடுவதற்காகவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, மேலும் வாழ்வாதாரத்திலே உயர்ச்சி நிலையை எட்டுவதற்காகமாக, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காகமாக, எதிரிகளை வெற்றி பெறும் பொருட்டும் இங்கே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எளிய முறையில் இதை தொடர்பு கொண்டு அடியனுடன் பேசி உங்களுக்கு ஜாதகம் சார்ந்த தீர்வை பெற முடியும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.